ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உனது மனக்கவலைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிறதே. என்னோடு இந்த பயணத்தில் உன் மனம் நேர்மறை எண்ணங்களை அல்லவா பற்றி கொள்ள வேண்டும். எப்போதும் எதிர்மறையை பற்றி கொண்டு ஏன் இருக்கிறது? உன் கவலை எதுவாக இருந்தாலும் சரி, இன்னும் இரண்டு நாட்களுக்குள் உன் மனதை விட்டு அகன்றுவிடும். கவலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன். அப்பாவிற்கு முன்னால் இருக்கும் இந்த அற்புத அதிசய என்னை நீ தொட்டு விட்டாயல்லவா? இனி கவலை எதற்காக? உன் வாழ்க்கையில் தேடல் எதை நோக்கி போகிறது என்பதை முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கில் நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் முன்னேறு. உனது சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உனது அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உனது மனநிலைமையையும் சரி செய். வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வர காத்து கொண்டு இருக்காதே. உன் தேடலையும் முயற்சியையும் நீ தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பித்து விட்டது. அதில் உனது பாதங்களை நீதான் பதித்து நடக்க முடியும். மற்றவர்கள் உன்னை பிடித்து நடக்க பயில வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை அடியோடு மறந்துவிடு. நமக்கு வாய்ப்புகள் வரும் என்று காத்திருந்து உன் காலத்தை அதில் நீ தொலைக்காதே. முதலில் உன் தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும். உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். அதனால் உன் தேடலை தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும். உன்னோடு உன் சாய் தேவா நான் எப்போதும் இருப்பேன் என் தங்கமே. உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன், என்னை வணங்க செய்தேன். உன் கர்ம வினைகளை தீர்க்கவும் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலையை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக நான் மாற்றி தருவேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன் என் தங்கமே. மந்திர உபதேசங்களை கொடுத்து உன்னை ஆகாய மார்க்கத்தில் செலுத்தும் சக்தி எனக்கு இல்லை. அப்படிப்பட்டவற்றை என்னிடம் நீ எதிர்பார்க்காதே. நான் இறைவன் அல்ல, அவரது சேவகன் மாத்திரமே. என்னுடைய உடலை அவரது சேவையில் பணித்துள்ளேன். அவரது அனுகிரகத்துக்காக நான் மிகவும் தவித்து போனேன். என் எஜமான் மிகவும் தயை நிறைந்தவர். அவர் குறைவற்ற ஆன்மீக செல்வத்தை அளித்துள்ளார். அவருக்கு ஈடு இணை மற்றொருவர் இல்லை. எனக்கும் அவரை தவிர்த்து யாரும் இல்லை. அவரை பிரிந்து ஒரு கணமேனும் என்னால் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பிரிவை என்னால் சகிக்க முடியாது. அந்த மார்க்கத்திலேயே நான் அவரை நெருங்குகிறேன். அவர் அனுகிரகமும் பெற்றேன். உனக்கு யாரோ ஒருவர் இருக்கிறார், எனக்கு யாரும் இல்லை. உனக்கு குருவாக நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு குரு, தாய், தந்தை அனைத்தும் அந்த எஜமானரே ஆவார். நீயும் இந்த மார்க்கத்தை கடைபிடித்து என்னிடம் வரலாம். இதற்கு பக்தி மார்க்கமே சாலச் சிறந்தது. பக்தி மூலமாக நீ என்னோடு கொண்டுள்ள உறவு எப்போதும் நிரந்தரமாக இருக்கும். மற்ற மார்க்கங்களின் மூலம் நான் கிடைத்தற்கரியவன். பக்தி பரவசத்தில் நீ இருந்தால் அன்பு பரவசத்தில் நான் உன்னில் சேர்ந்திடுவேன்.
இதுவே என் மார்க்கம். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.